Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் ஏழாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம். The Gospel of Matthew chapter five verse forty-eight. ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசின ஒரு வசனத்தை இந்த காலையில நம்ம தியானிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாங்கன்னா, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? பூரணமான சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். அப்போ நமக்கு யாரு நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் இல்லை, நம்ம யாரை பார்த்து நம்ம இருக்கணும், ரோல் மாடல் யாரு அப்படின்னா நமக்கு ஸ்டாண்டர்ட் வந்து நம்மளுடைய பரலோகத்தில் இருக்கிற நம்ம பிதா. நம்ம சில நேரத்தில் ஓ அந்த அக்காவை மாதிரி நான் இருக்கணும், அந்த அண்ணனை மாதிரி நான் இருக்கணும், ஓ எங்கள் பாஸ்டரை மாதிரி நான் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேரை நம்மளுடைய லைஃப்பில் ஒரு ஆவிக்குரிய வழிகாட்டிகளாய் முன்னோடிகளாக நம்ம வைத்திருக்கலாம். ஆனால் அவங்க அல்ல எனக்கு ஸ்டாண்டர்ட். எனக்கு யார் தெரியுமா ஸ்டாண்டர்ட்? என்னுடைய பரலோகத்தில் இருக்கிற என்னுடைய தகப்பன். அவர் பூரண சற்குணர். அல்லேலூயா. He's perfect. இங்கிலீஷில் வாஸ்தவம் பர்ஃபெக்ட். அதாவது நூறு மதிப்பெண்களுக்கு நூறு மதிப்பெண், ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் அப்படின்னா யாருக்கு நம்ம கொடுக்கலாம்? காடுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு ஏரியாவில் என்ன செய்கிறோம்? குறைவுபட்டவர்களாகவே இருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு எல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன ஒரு கோல் இருக்குது? ஓ நான் ஹண்ட்ரட் வாங்கணும், மேத்தில் ஹண்ட்ரட் வாங்கணும், சயின்ஸில் ஹண்ட்ரட் வாங்கணும் அப்படின்னு கோலோடு அவங்க படிக்கிறாங்க. அப்போ நம்ம கோல் எப்படி இருக்கணும்னா, என் அப்பா ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எல்லாத்துலேயும் எல்லா குணாதிசயங்கள்லையும் சுபாவங்களிலும் அவர் பூரணமான சற்குணர். அவரை மாறி நான் மாறணும். அல்லேலூயா. அதுதான் பிரியமானவர்களே நம்முடைய கோல். நம்ம கோல் என்னது? அப்பாவை மாதிரி நம்ம மாறணும். இன்னைக்கு பிள்ளைங்களை சொல்கிறோம், அப்பாவை மாதிரியே இருக்கிறான், அம்மா மாதிரியே இருக்கிறான், அப்பா கிட்ட இருக்கிற அதே குணம் இவன்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இன்னைக்கு நம்ம பரலோகத்தினுடைய தகப்பனை பார்த்து அப்பான்னு கூப்பிடுறோம். அது சாக் ஸ்லாக்கியம், அது புத்திர சுவிகாரத்தின் ஆவி என்றெல்லாம் நம்ம சொல்லுகிறோமே. அந்த அப்பாவினுடைய குணங்கள் என்கிட்ட இருக்குதா அப்படின்னு யோசித்து பார்த்தா நம்மள அநேகருக்கு நம்ம எல்லாரும் பிரயாசப்படுகிறோம். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம இந்த வசனத்தை வாசிக்கும் போது ஆகையால் அப்படின்னு இந்த வசனம் ஆரம்பிக்கிறதுனால அதுக்கு முந்தின பகுதியை நம்ம தியானிச்சாதான் இதனுடைய அர்த்தத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். நாற்பது நாற்பத்தி மூணுல இருந்து நான் வாசிக்கிறேன்.
உனக்கு அடு உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கும் நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். இப்படி செய்வதினால், எப்படி செய்வதனால்? சத்ருவை நான் சிநேகிக்கிறதுனால, என்னை சபிக்கிறவங்களை நான் ஆசீர்வதிக்கிறதுனால, என்னை பகைக்கிறாங்க பார்த்தீங்களா, காரணமே இல்லாம என்னைய பகைக்கிறாங்களே அப்படின்னு சொல்றீங்களா? பகைக்கிறவர்களுக்கு நம்ம என்ன செய்யணுமா? நன்மை செய்யணுமா? நம்மளை நிந்திக்கிறாங்களா? நம்மளை அவமானப்படுத்துறாங்களா? நம்மளை துன்பப்படுத்துறாங்களா? அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணுமா? இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? உங்கள் சகோதரனை மாத்திரம் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? ஆயக்காரனும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். இப்போ புரிஞ்சுக்கிட்டோமா நம்ம அப்பா எப்படி ஆண்டவர் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க? எல்லாரும் மாதிரி எல்லாரையும் அவங்க நேசிக்கிறாங்க, நானும் நேசிக்கிறேன் அப்படின்றதுல என்ன பலன் இருக்குதுன்னு ஆண்டவர் கேட்கிறார். உலக மக்களும் அப்படிதானே இருக்கிறாங்க. உனக்கும் அவங்களுக்கும் என்ன பெருசா வித்தியாசம் இருக்கு? நீ என்னுடைய பிள்ளைன்றதுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கணுமே அப்படின்னு அப்பா கேட்குறாங்க. பரலோகத்தின் தகப்பன் நம்மளிடத்துல என்ன கேட்கிறாரு? உன்னைய உன்னை ஆசீர்வதிக்கிறவங்களே நீயும் ஆசீர்வதிச்சு, உன்கிட்ட அன்பா இருக்கிறவங்க கிட்டயே நீயும் அன்பா இருக்கிறியே, உன்னுடைய சர்ச்சில் போனா கூட இல்லை எங்க போனாலும் உனக்குன்னு ஒரு டீம், அவங்களோடயே நீ இருக்கிறியே, கொஞ்சமாவது அவுட் சைட் ஸ்டெப் இன் பண்ணி பார்க்குறியா? உன்னை நிந்திக்கிறாங்களே, உன்னை அவமானப்படுத்துறாங்களே, அவங்க கிட்ட போய் நீ என்னைக்காவது பேசி இருக்கிறியா? ஓ, அவங்க என்னை அஃபன் பண்ணிடுவாங்க, என்னைய நான் என்னை காத்துக்கொள்ளணும்னு நம்ம வெயிட் பண்றோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு ஸ்டெப் அப்பாவுடைய அந்த குணம் எனக்குள்ள வரட்டும். ஹல்லேலூயா. அவர் எல்லாரையும் மன்னித்தாரு, எல்லார்கிட்டலையும் அவர் அன்பா இருந்தாரு. அவரை காட்டி கொடுத்தவர்கள், அவரை குத்தினவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் நேசித்தாரே. அப்படியாய் நேசிக்க கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். ஹல்லேலூயா. பூ பிதா பூரண சற்குணர், அது போல நானும் மாற வேண்டுமே. ஆண்டவர் இன்னைக்கு இந்த அழைப்பை கொடுக்குறாங்க. ஆமென். இந்த நேற்று தினத்துல ஒரு சின்ன சாட்சி, ஒரு சகோதரி சொன்ன சாட்சியை கேட்கும்போது, இது நம்ம எல்லாருடைய பாதையிலுமே வாழ்க்கையில நடந்திருக்கோம். அவங்க சொன்னாங்க, அவங்களுடைய அம்மா இந்த வாத நோயினால் ப பாதிக்கப்பட்டு பேரலைஸ்ட் ஆகி அப்படி பெட்ரிடனாக இருந்தப்போ ஒரு நேரம் அவங்களுக்கு அந்த ஸ்டமக் அப்செட் ஆகி அவங்க ரொம்ப லூஸ் மோஷனாக போனாங்களாம். அப்போ இந்த சகோதரி வந்து அவங்கள ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பெ பெட்ஷீட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி அவங்க நைட்டியெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் நீட் பண்ணி வச்சா திருப்பியும் அதே மாதிரி திருப்பியும் க்ளீன் பண்ணாங்களாம். திருப்பியும் மூணாவது முறை இப்படியாவது கண்டினியூஸாக அவங்க பண்ண பண்ண அவங்களுக்கு ஒரு பாயிண்டில் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சாம். என்ன இவ்வளோ நான் பண்ணுறேன், இவங்களுக்கு சொல்லலாம்ல, ஃபஸ்ட்டே கொஞ்சம் நம்மளுக்கு சொல்லலாம்ல, கூப்பிட்டு இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சாம். அப்போ வந்து அவங்க தோச்சிட்டு எல்லாத்தையும் கழுவி தோச்சி அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு வசனம், அவங்களுக்கு எப்போவுமே அந்த வசனம் அந்த ஹால்வேல தான் இருக்குது. ஆனால் அன்னைக்கு ஆண்டவர் அந்த வசனத்தின் மூலம் பேசினாராம், எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் தேவனுக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவங்கள ஆண்டவர் பேசினதை உணர்ந்து அப்போ ஆண்டவர்கிட்ட போய் அழுதாங்களாம். அப்போ ஆண்டவர் சொன்னாராம், நீ அம்மான்னு பார்க்காத, நான் அந்த இடத்துல படுத்திருக்கிறதா நீ நினச்சிக்கோ, அப்போ உனக்கு இது பண்ணுறது ஈஸியாக இருக்கும்னு. அப்படிதான் அவங்க சொன்னாங்க. பிரியமானவர்களே, ஜீசஸ் அங்கே இருந்தா நான் செய்ய மாட்டேனா? அந்த இடத்துல வெள்ளையாக ஆண்டவர் அந்த இடத்துல இருந்தாங்கன்னா நான் செய்ய மாட்டேனா? கட்டாயமா நான் செய்திருப்பேனே. அப்படி அந்த அந்த மனுஷருக்காய் நீ செய்யாத, நீ எனக்காக செய். இந்த சுபாவங்கள் எப்படி வருது? ஆண்டவரோட நான் இங்க நம்ம இணையும் போது, ஆண்டவரோடு கூட நம்ம பழகும் போது, கர்த்தரோடு கூட நம்ம ஒவ்வொரு அணு தினமும் ஆண்டவரை சார்ந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த தெய்வீக சுபாவங்கள் வருது. இல்லைன்னா நம்ம மனுஷ தன்மையில நம்மளால ஒரு லிமிட்டுக்கு மேல பண்ண முடியாது. மனிதர்களாகிய நமக்கு அது யாரா இருந்தாலும் சரி ஒரு லிமிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஒருத்தர் நம்மளை ரொம்ப ப்ரொவோக் பண்ணாங்கன்னா நம்ம என்ன செய்திடுறோம்? அப்படியே நம்ம கோவப்பட்டுடுறோம், நம்ம எதாவது பேசிடுறோம், எதாவது பண்ணிடுறோம். எவ்வளோ நாள் தான் பொறுமையா இருக்கிறது, எவ்வளோ நேரம் தான் பொறுமையா இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறோம். அது நம்ம மனிதனுடைய வீக்னஸ். அப்ப நான் அப்பாவை போல மாறணும்னா எனக்கு தேவ பலன் வேண்டும். ஹல்லேலூயா. அது இயேசு கிறிஸ்து தருகிறதற்கு அவர் உண்மையுள்ள தேவனா இருக்கிற ஆண்டவர்கிட்ட போய், அப்பா ஏசப்பா எனக்கு உங்களை மாதிரி சுபாவம் இல்லப்பா, நான் சீக்கிரத்துல கோவப்பட்டுறேன், பொறுமை இல்லை ஆண்டவரே, என்னால மன்னிக்கவே முடிய மாட்டேங்குது, நான் மன்னிக்கிறேன்னு நினைக்கிறேன், ஆனா அவங்கள பார்க்கும் போது திருப்பி அதை பழசெல்லாம் ஞாபகம் வருது, எனக்கு பலன் கொடுங்கன்னு கேட்கிறோமா? ஆண்டவர்கிட்ட நீங்க பலன் கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்களா? ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்கும்போது நிச்சயமா இவர் அதை கொடுப்பார். நமக்கு ஸ்டாண்டர்ட் யாரு? அப்பா. பரலோகத்துல இருக்கிற என் அப்பாவை மாதிரி நான் இருக்கணும். நான் என்னுடைய பேசுகிற வார்த்தைகள், என்னுடைய நடத்தைகள், நான் செய்கிற காரியங்கள் என் அப்பாவுக்கு ஒரு மகிமையை கொண்டு வரணும். இன்னைக்கு நம்ம உலக பிரகாரமான தாய்க்கும் தந்தைக்கும் மதிப்புக்கு ந தகுந்தபடி நம்ம நடந்துக்கணும்னு நினைக்கிறோம். இவங்களுடைய பிள்ளையா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சிலர் கேட்கறத நம்ம பார்க்கிறோம். சில பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்க மூலம் பெருமையா பெருமைப்படுறாங்க, சில பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்க மூலம் அவமானப்படுகிறாங்க. இன்னைக்கு நம்ம அப்பாவுக்கு பெருமையை கொண்டு வருகிறோமா?
அவமானத்தை கொண்டு வருகிறோமா? நீங்களும் நானும் எப்படி நடந்துக்கிறோம்? இவங்களே இப்படி பண்ணிட்டாங்களே, கிறிஸ்தவர்களாகிய இவங்களா இப்படி பண்ணாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் பிரசங்கம் பண்றாங்க, இவங்களா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது யாருடைய நாமம் தூஷிக்கப்படுது? என் அப்பாவுடைய நாமம் அல்லவா தூஷிக்கப்படுது. ஆண்டவருக்கு பெருமையை கொண்டு வருகிற பிள்ளைகளாய் வாழ கர்த்தரிடத்துல பலனை கேட்கலாமா? மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம், ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?